Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 25ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு தன்னுடைய வழியை போதித்து அவர் ஆசீர்வதிப்பார். இதோ நீ கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கிறபடியினால் அவர் தன்னுடைய ரகசியங்களையும் ஞானங்களையும் உனக்கு வெளிப்படுத்தி, வேதத்தின் ரகசியங்களையும் அவர் உலக வழிகளையும் ஞானத்தையும் உனக்கு வெளிப்படுத்தி உன்னை உயர்த்துவார். இதோ நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை கர்த்தர் உனக்கு அறிவித்து அவர் உயர்த்த வல்லவராயிருக்கிறார். நீ வெகு நாளாய், ஆண்டவரே இந்த காரியம் எனக்கு தெரியவே இல்லையே, இதை நான் எப்படி சமாளிப்பது, இதை எப்படி நான் கடந்து செல்வேன் என்று கேட்டுக்கொள்ளுகிற மகனே மகளே, கர்த்தர் இந்த நாட்களிலே அவர் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காண்பிப்பார். உன்மேல் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவார். அதோ ரகசியங்களும் அநேக திறக்கப்படாத கதவுகள் இதை உனக்கு திறக்கவிருக்கிறது. கர்த்தர் அவர் உனக்கு வழிகளையும் அநேக விஷயங்களும் உனக்கு போதித்து உன்னை உயர்த்தி ஆசீர்வதிக்கப் போகிறார். ஆமீன்.